இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் thalapathy பற்றி நியூஸ் வந்து பார்க்க போறோம். எஸ்,
thalapathy அப்படின்னாலே டக்குன்னு bigil ஊ ஆரம்பிச்சிட்டாங்க இப்போலாம். ஏன் அப்படின்னா டைட்டில் இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, ஒரு பயங் ஆமா ஒரு பயங்கரமான கிரேஸ் இருக்கு இல்லையா?
அந்த அளவுக்கு வெறி.
அப்போ என்னதான் கதை வந்து இதுதான் அதுதான் லீக் ஆனாலும் படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
எஸ்
அதே மாதிரி படம் வந்து எவ்வளோ தூரம் சேல்ஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்.
எஸ் ரசிகர்களுக்கு வந்து படத்தை தியேட்டரில் பார்க்கணும் ஒரு ஆசை இருக்கும்.
ஸோ
அதே மாதிரினா இந்த மாதிரி இந்த ப்ரமோஷன்ஸ் அந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த படத்தை எப்படியா நம்ம வாங்கி நம்ம பெருசாக பிஸ்னஸ் பண்ணிடணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி போட்டி போட்டுட்டாங்களா thalapathy sixty த்ரீக்கு.
ம் அது இப்போ ஸோ இப்போ யார் வாங்கியிருக்காங்க தெரியுமா?
சொல்லிடுங்க.
யுனைடெட் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து மிகப்பெரிய தொகைக்கு வாங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் நேர்கொண்ட பார்வை ஒரு பயங்கரமான ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பிகிலும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான தொகையில போயிட்டு இருக்கு. ஸோ பயங்கரமா மோத போகுது அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ்,
அன்பார்ச்சுனேட்லி ரெண்டு படம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்ஸ்ல தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ரெண்டு படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா?
இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அந்த போஸ்டர்ஸ் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்குள்ளேயே வந்து இவ்வளோ பெரிய தொகைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியக்குறி தான்.
மூணு போஸ்டர் வந்திருக்கு, கீழே கமெண்ட்ல நம்ம கழுவி ஊற்றுவீங்க.
ஆமாம், அது இருக்கட்டும். ரெண்டு போஸ்டர் இல்லை, மூணாவது போஸ்டர் காப்பி தானே ஏற்றுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ நான் சொல்லுங்க இதெல்லாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது என்ன ஆக்சுவலி நேர்கொண்ட பார்வையாவது என்னன்னா படம் ரிலீஸ் ஆகிற டைமில் தான் வாங்குறாங்க. ஆனால் இது கொஞ்சம் முன்னாடியே வாங்கினால thalapathy ரசிகர்கள்லாம் கொஞ்சம் கொண்டாடுறாங்க.
ஆமா, அப்போ அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ இவங்க மேலே க thalapathy அப்படிங்கும் போதே ஒரு collection box office king. So இவர் மேலே காசு போட்டால் திருப்பி எடுத்துட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பண்ணுறாங்க.
ஆமாம்
ஸோ இத்தனை நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா? நெக்ஸ்ட்டும் தளபதிக்கான நியூஸ் தான்.
ஆமாம்
அதாவது இப்போ ரீசெண்டாக thalapathy பர்த்டே வந்து முடிஞ்சிச்சு.
ஆமாம்
பர்த்டேக்கு முன்னாடி பர்த்டே பர்த்டே அப்படின்னு சொன்னால் பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் பர்த்டே பர்த்டே தான் சொல்ல போகிறோம்.
ஆமாம்
ஸோ பர்த்டேக்காக மும்பை ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா?
சொல்லுங்கள்.
சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும்.
மும்பை ஃபேன்ஸ் என்ன பண்ணிருக்காங்க? ஏன்னா பொதுவாகவே thalapathy அப்படின்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில் பயங்கரமாக கொண்டாடுவோம் அப்படி எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்,
பட் மும்பை டான் ஏரியாலே அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த first look poster, second look poster, இது எல்லாத்தையும் போஸ்டர் பேனர் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கொண்டாடி இருக்காங்க.
அடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. ஆமாம்,
ஸோ எந்த சேத்துல பார்த்தாலுமே வந்து thalapathy poster தான் இருக்காமா. ஸோ அதனால் வந்து
ஆனா செம்ம ஷாக்கான விஷயம் தெரியுமா? நைட்டு போஸ்டர் அந்த ஆறு மணிக்கும் சரி நைட்டும் சரி ரிலீஸ் பண்ணோடனே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே பேனர் அடிச்சிட்டாங்கப்பா.
நீங்கள் நாடோடிகள் படம் பார்த்தது இல்லை?
நான் பார்த்துருக்கேன்.
ஆ, அந்த மாதிரி தான் அடிக்கடி படம் அந்த மாதிரி தான் என்னாச்சுன்னா எப்பயுமே அலர்ட்டாகவே இருக்காங்க. அதுக்கான ஒரு பதினோரு பேர் கொண்ட குழு வந்து
ஆனா ஒண்ணு என்ன பண்ணலாம்னா, அந்த காசெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த காசு வச்சு நம்ம ஏரியாவுக்கு தண்ணி வர மாட்டேங்குது, அதுக்கு தண்ணி டேங்க்காரனுக்கு ஏதாவது கொடுத்து காசு வாங்கி தண்ணி வாங்கி கொடுக்கலாம்.
ஆ
இல்லை நிறைய பேத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலி ஆக்சுவலி you see நிறைய ஆக்சுவலி நிறைய உதவிகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
எனக்கே தெரியும், சூளைமேடு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் டொனேஷன், thalapathy ஃபேன்ஸ்ல சேர்ந்து பிளட் டொனேஷன் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. இன்னும் இந்த பேனர் காசுலாம் மிச்சப்படுத்தி இன்னும் நிறைய பேர் நிறைய உதவிகள்லாம் பண்ணலாம். நீ ஏமா கேட்குறேன்னு கேட்குறீங்க, பரவாயில்ல, உங்க ஃபீலிங்ஸ் எல்லாம் எனக்கு புரியுது. இருந்தாலும் பரவாயில்ல, thalapathy sixty three கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எத்தனை பேர் காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத
தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. அது கூடிய சீக்கிரம் தீபாவளி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான என்னாச்சுன்னா பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்.
thalapathy தீபாவளி இப்போ கல்யாணம் பண்ணுற எல்லாருமே வந்து தலை தீபாவளி கொண்டாட கூட thalapathy தீபாவளி தான் கொண்டாடணும், ஓகேவா?
ஸோ
ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு thalapathy ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம bigil பட்டன் தட்டிட்டு அப்படியே லைக் லைக் ஐக்கானே தட்டிட்டு என்ன பண்ணணும்,
ஆமாம், மறக்காமல் உங்களோட ஆதரவு எங்களுக்கு தெரிவிச்சிருங்க. அப்புறமா நீங்கள் vijay சாருக்கும் தெரிவிச்சிருங்க. அப்புறம்
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனாவை take care from Vimalan Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.